அம்மா முன்வருவா. ஐயா பீடத்தில் பிறந்தவையார் ஐயா பேச்சி அம்மா முன் வருவா. ஐயா இருக்கக்கூடிய கத்த வேலை ஐயா அம்பிகையே மாரியம்மோ நீ அருமையோடு வரவேன். ஐயா சுடவொளியில் பிறந்த பாலா, ஏ சுடரொளியில் பிறந்த பால், ஏ மாயாண்டே முன் ஐயா சுடவொளியில் பிறந்த பாலா, ஐயா மாயாண்டே முன் வருவா. ஐயா சுகழடைந்த பெருமாள் ஐயா பௌசுடனே வரவேண்டும். ஐயா சீதாதேவி வளர்த்தமாக ஐயா கோட்டவாசி கருப்பசாமி ஐயா கருத்துடனே வரவேண்டும். ஐயா 21 தெய்வங்கள் ஐயா எங்கள் முன்னே வரவேண்டும். ஐயா நெஞ்சுணர்ந்து நாவனே ஐயா நினைவு மாறும் வேலையெல்லாம் ஐயா நெஞ்சதீன நாகதீனம் ஐயா நெஞ்சதீன நாகதீனம் நீங்கள் நின்று விளையாடவியா. நீ ஆதி வெள்ளை கைலாசேல் ஐயா வந்திருந்தான் சுவேரம் ஏ அம்பிகையா பார்வதியா ஐயா மூத்த பிள்ளை விநாயகா ஐயா பகவான் பக்கம் கொழுவிருந்தா ஐயா இளைய மகே வியார் முரு ஏழு பக்கம் கொழு வள்ளியோடு தேவான தேவானையோ சுவாமி ஐயா வரிசையோட ஐயா
சுவாமி தேவனையோ கொலுவிருந்தாய், சுவாமி கொலுவிருந்தாய்.
கொழுவிருந்தார் சுவாமி. ஐயா நாரதரோ நந்தினியா ஏ அட்டமோனி சட்டமோன் ஏ அளவுமே மாமுனியும் ஏ அழகுடனே கொழுவிருந்த ஐயா பார்கடலே தனதேள ஏ பச்சமாலோ லட்சுமி ஏ மௌசுடனே கொலவிருந்தா ஏ பிரம்மலோக பட்டனே ஏ சதுர்முகன் சரஸ்வதி ஏ சந்தோஷமாய் கொலவிருந்தா ஏ அமரலோக பட்டனே ஏ அமரலோக பட்டனே ஏ இந்திரனோ இந்திரா.
யாரு யாரு?
அப்படி ஆதிவெள்ளி எனும் கைலாச பர்வத்திலே ஆண்டவன் சிவபெருமான் அம்மை பார்வதா தேவியானவள் மூத்த மகனாகப்பட்ட விநாயகப் பெருமான், இளைய மகனாகப்பட்ட வடிவேல் முருகன்.
ஆதி கைலாச மலையில் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான், சரி, நாயகப் பெருமான், வடிவேல் முருகன்,
அப்படி வள்ளி தெய்வானையோடு ஆதிவெள்ளி கைலாசத்திலே அழகுடனே கொழுவிருந்து வருகிறார்கள்.
அமதாயி எல்லோரும் குருவாக இருக்கின்றார்கள். வருண பகவான் வாயு தேவன் அப்படியே அள்ளி வீசினாரு.
ஆமா.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே அழகுடனே கொழுவிருந்து வருகிறார்கள்.
கொலுவிருந்து வருகின்றார்கள்.
அப்படி இருக்க ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆதிவரா சக்தி எனவா சுப்பனூரை ஆண்டு வரக்கூடிய மாயாண்டை வாசுடலை.
ஆமா, சுப்பனூர் மாநகரிலேயும் சரி, சுப்பனூர் மாநகரிலே கேட்டவருக்கு கேட்டவரை வாக்கு வரத்தை கொடுக்கக்கூடிய எங்கள் ஐயா பொன் மாடசுவாமி பொன் சுடல ஆலய திருவிழா இரண்டாவது நாளாக கோலாகலமாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆமா, கொடுக்கக்கூடிய சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமாய்யா.
மாலை வேளையிலே புனித தீர்த்தம் வந்தது பாருங்க.
ஏ அப்பா,
அடேங்க அப்பா, இப்படி ஒரு தீர்த்த பவனியை பார்க்கவே இல்லை.
கரகாட்டத்தோட கும்பாட்டத்தோட வந்தத.
கும்பாட்டத்தோடு செண்டா மேளத்தினோடு ட்ரம் செட்டு, நாதேஸ்வர கலைஞர்கள் நையாண்டி மேளம், போன வில்லுப்பாட்டு.
ஆமா. சரி. ஆமா.
அடேங்கப்பா, ஒரு நேரத்துக்கு கூட தீர்த்தம் வந்து இறங்குனதே முடிஞ்சு போச்சு.
ஒரு கொடையே முடிஞ்சு வச்ச.
எல்லாரும் டயர்ட் ஆயிட்டாங்க.
ஆமா.
அப்படி புனித தீர்த்தம் இந்த வருடத்திலே ரொம்ப சிறப்பா இருந்தது.
சரி ஐயா.
அது மட்டுமல்ல, இந்த வருடத்திலே ஆலயத்துல எல்லா சாமியுமே ஆடியாச்சு.
என்ன என்னய்யா? ஆமா, அழகார சாமியெல்லாம் வந்துருச்சே.
சுடலெல்லாம் வராம இருந்துகிட்டு இருந்தாரு, அவர் வந்துட்டாரு.
ஆமா. சாமி வந்துட்டார.
வடக்கு மாடு வந்தாச்சு, அடுத்த பேச்சியம்மா வந்தாச்சு, அதுக்கப்புறம் கருப்பன் வந்துட்டாரு, முப்படாதி வந்தாச்சு, காளியம்மா வந்தாச்சு, சக்தி வந்தாச்சு.
வந்தாச்சு. வந்துட்டா. ஓடியாந்துட்டாரு. எல்லா அம்மாவும் வந்துட்டார.
எல்லா சாமியும் இந்த வருஷம் வந்து ரொம்ப செழிப்பாயிட்டு வரிதாரங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறாங்க என்ன.
எப்படி கொடுக்கலாம் கொடுக்கலாம்ல.
சரி,
ஆமா.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே
சரி.
ஆமாதாயி.
சுப்பனூரை ஆண்டு வரக்கூடிய மாயாண்டை வாசுடலை ஆதிவரா சக்தியானவா அந்த ஆதிவெள்ளி கைலாசத்திலே எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
வாசல்ல என்னம்மா? எப்படி எப்படி அம்மா?
ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஒரே ஆதிவெள்ளி கைலாச ஏ அம்பிகையா பார்வதி ஏ ஈசமாக சுடலையத்தான் ஏ மாணிக்க தோட்டவேல ஏ மாதாகளே உண்டு கொண்டு ஏ அழகுடனே உறங்குகார். ஏ அம்பிகையா பார்வதியா ஏ ஆண்டவன் இடமாதேல ஏ ஆண்டவன் இடமாதேல ஏ அழகுடனே யாது செய்வோம்.
போட் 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 இந்தா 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 இந்தா.
ஜெயாதி வெள்ளை கைலாச ஏ பகவானோட இடமதில் ஏ அம்பிகையா பார்வதியா ஏ பௌசுடனே இருக்கும் போது ஏ மாணிக்க தொட்டதே ஏ மாயாண்டே மாசுட என்னாத எண்ணமே எல்லாம் ஏ எண்ணாத எண்ணமே எல்லாம் ஏ எண்ணுவார்தான் மனமதி அப்படியே அப்படியே அப்படியே.
போடு போடு.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஏ மாயாண்டி மாசுடல மாணிக்க தொட்டதிலே படுத்துக் கொண்டிருக்கிறார்.
சரி, எங்க சுப்பனூர் பொன் சுடல ஐயா தொட்டில படுத்திருக்காரு.
அப்படி மாதா தொட்டிலை படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அதாவது ஆதிபரா சக்தியானவா மாயாண்டி மாசுடல பிறந்து 16 நாள் ஆகுது.
என்னதாயி என்னம்மா? சரி, 16 நாள் ஆச்சு எங்க ஐயா பொன் சுடல பிறந்து.
16 நாள் ஆச்சு.
என்ன ஆச்சு?
பிள்ளை பிறந்த உடனே பார்வதி புருஷனை மறந்துட்டான்.
மறந்துட்டாளே மறந்துட்டாளே.
புருஷனை பார்த்த உடனே
பிள்ளைய மறந்துட்டா
சரி,
பிள்ளைய மறந்துட்டான்.
ஏதாவது ஒண்ணு மறந்தாலும் ஆகணும்.
என்ன செய்ய?
என்ன செய்ய முடியும்? சூழ்நிலை அப்படி வந்து சேருதில்ல. ஆமா, என்ன?
அதாவது மனிதனுக்கும் மறதி என்பது உண்டு இல்ல, இல்லாம இருந்தா தான் அதிசயம்.
சரி, ஆமா ஆமா என்ன?
மறதி இருந்தா தான் உலகத்திலே வாழ முடியும்.
ஆமா,
நடந்த கதையெல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன்னு வைங்க, அவ்வளவுதான், உலகத்துல முக்கால்வாசி பேர் போய் சேர்ந்துருவான்.
வாழவே முடியாது. சேர்ந்துருப்பாங்களே சேர்ந்துருப்பாங்களே,
நல்லதை நினைக்கணும், கெட்டதெல்லாம் மறக்கணும்.
மறந்துடணும் மறந்துடணும்.
மறந்தா தனியா வாழ முடியும்.
ஆமா,
இவன் எப்படி சொன்னானே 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 அவ்வளவுதான் போச்சு.
அப்படியே போனோம்னா வாழ்க்கையே வம்பா பெருமை.
நம்ம சித்தப்பா பையன் தானே, நம்ம பெரியம்மா பையன் தானே, நம்ம மாப்பிள்ளை தானே, நம்ம மச்சான் தானே, சொன்னா சொல்லிட்டு போறான் அப்படின்னு அதை மறந்துன்னு வைங்க.
ஆமா, அதுக்கு என்ன பையன் தானே, சரி மச்சான் தானே, பேசினா பேசிட்டு போறான். ஆமா,
எவன் நம்மளை பேசுறானோ அவனை வச்சே நமக்கு 2 மடங்கு நன்மை கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும்ல.
அதனால மறந்து வாழ பழக வேண்டும்.
சரி,
சரி,
அப்படி மாயாண்டி மாசுடலை மாணிக்க தொட்டத்திலே படுத்துக்கொண்டு இருக்கும் பொழுது அதாவது தாயார் பால் உண்டையானால் தன் வயிறு நிறையாது, மாதா பால் உண்டையானால் மணிக்குடலும் நிறையாது என்று சொல்லி இவ்விடத்திலே விருந்தாலே என் தாயாகப்பட்ட பேச்சியம்மா என் மாயாண்டி மாசுடலைய மையான கரைக்கு அழைக்க வேண்டும் என்று சொல்லி என் தாயாகப்பட்ட பேச்சியம்மா அழைக்கும் பொழுது என் மாயாண்டி மாசுடல மனதுக்குள்ள என்ன நினைக்கிறாள் தெரியுமா?
ஆமா, சரி, என்ன நிறையாது நிறையாது. என்ன சொல்லி பேச்சியம்மா. ஆமா ஆமையா, ஆமண்ண, என்ன என்னய்யா?
ஆதி வெள்ளை கைலாச
அப்படி
ஏ கைலாசத்தில் இந்த ஈச சுடல அப்படியே.
ஐயோ. ஆதி கைலாசத்திலே.
ஏ ஆதிவள்ளி கைலாசத்தில் ஏ ஈசமாக சுடலையா ஏ மாணிக்க தோட்டதில் ஐயா மனதுக்குள்ள என்னதான் ஏ அம்பிகையா பியாச்சியாமோ ஏ மையானத்துக்கு அழைக்கா நம்ம மையானம் போகணும். ஏ மாண்ட பேணும் திங்கணும். ஐயா சுடுகாடு போகணும். ஐயா சுடுகாடு போகணும். நம்ம சுட்ட பேணும் திங்கணும். நம்ம சுடுகாடு போகணும். ஐயா சுட்ட பேணும் திங்கணும். நம்ம இடுகாடு போகணும். ஏ இறந்த பேணும் திங்கணும். ஐயா தில்லை வேணும் போகணும். நம்ம செத்த பேணும் திங்கணும். அந்த மாணிக்க தோட்டதேலோ ஏ ஈசமாக சுடலையா ஐயா எண்ணாத எண்ணமெல்லாம் ஐயா எண்ணாத எண்ணமெல்லாம் ஓடு எண்ணுவாரா மனமதில் ஓடு.
எல்லா எண்ணமெல்லாம்.